omsairam. Sai அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாபாவினுடைய பக்தர்கள் அனைவருக்கும் நலமே நடக்கும், நலமே சூழும். சாய்நாதரின் அருள் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நாம பாபா கிட்ட எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறோமோ அவர் நாம கேட்ட விஷயத்த கொஞ்சம் போல காலதாமதம் செய்தாலும் பொறுமையோடு காத்திருந்து அவர் கொடுப்பதை பெறக்கூடிய பக்தர்களை பாபா எப்போதும் விரும்புவார். பாபாவை பொறுத்த வரைக்கும் அவர் யார்கிட்ட இருந்தும் எதையுமே எதிர்பார்த்தது கிடையாது. Sai சச்சரிதத்தில் குறிப்பிட்டுள்ளபடி பாபா யார்கிட்டையும் எதையும் கேட்டு பெற்றது கிடையாது. ஒரு சில விஷயங்கள் தானாகவே அவரிடம் வந்து சேர்ந்தன. ஆனாலும் பாபா இதை எடுத்துட்டு போன்னு சொல்லி கோவமா சொல்வாரு. ஒரு சிலர்கிட்ட இருந்து அவங்க அன்பா கொடுக்கறத வாங்கிக்குவாரு. இதை ஒரு முறை ஒரு பக்தர் கேட்கும்போது, பாபா எல்லாருமே உங்களை தரிசிக்க தான் வருவாங்க வராங்க, ஆனால் நீங்கள் ஒருத்தர்கிட்ட அவங்க அன்பா கொடுக்கறத வாங்கிக்கிறீங்க, இன்னொருத்தர்கிட்ட நானும் கவனித்து பார்த்த விதத்தில் அவங்களும் அன்பாக தான் கொடுக்குறாங்க, நீங்கள் ஏன் அவங்க கிட்ட வாங்கிக்கல, காணிக்கையாக அவங்க அன்பாக தானே கொடுக்குறாங்க பாபான்னு கேட்கும்போது பாபா சொல்லுவார், ஷியாமா உனக்கு இதெல்லாம் புரியாது, நான் எல்லார்கிட்ட இருந்தும் காணிக்க அப்படிங்கிற பேரில் பணம் வசூல் பண்ணுறதா நிறைய பேர் சொல்கிறாங்க, ஆனால் மசூதி மாயிக்கு மட்டும்தான் தெரியும். யாரெல்லாம் முன்ஜென்ம வினை பயனை சேர்த்து வச்சிருக்கிறாங்களோ, கடவுளுக்கு செய்யறேன்னு சொல்லி அதை மறந்தவங்க, தன்னுடைய முன்ஜென்மத்தில் யாருக்காவது கடன்பட்டு அதை தீக்காம இருக்கிறவங்க, அவங்க இந்த ஜென்மத்தில் நல்லவங்களா இருந்து அவங்களுடைய அந்த கடனெல்லாம் தீக்கணும்னு கடவுள் நினைச்சா அவங்க கிட்ட மட்டும்தான் என்ன போன்ற சத்குருவை ஒரு கருவியா உபயோகப்படுத்தி கடவுள் அவங்க கையிலிருந்து காணிக்க வாங்குறார். நான் இதில் எதுவுமே கிடையாது, எல்லாமே கடவுளுடைய அருள், அதோட உங்களுடைய பக்தி. நீங்க எந்த அளவுக்கு நேர்மையாகவும் உண்மையாகவும் நேசிச்சு கடவுளை வணங்குறீங்களோ அதற்காகவே உங்களுடைய முன்ஜென்ம வினை பயனையும் உங்களுக்கு முதல்ல இருக்கக்கூடிய, அதாவது முன்வினையில நீங்க ஏதாவது கடன் வைத்திருந்தால் அது எல்லாத்தையும் தீர்த்து வைத்து இந்த ஜென்மத்துல உங்களை பரிசுத்தமா மாத்தி இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள்ல இவரை போல யாராவது இருக்க முடியுமா நல்லவரா அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்துல உங்களை ரொம்பவே அன்போடவும் அரவணைப்போடவும் ஒரு நல்ல பிரஜையா மாத்துவார். இதற்காக நீங்க எதுவும் பெருசா செய்ய வேண்டியதில்லை. கடவுளை முழுமையா நம்புங்க. நாங்க கடவுளுடைய பிரதிநிதி. உங்களை போகக்கூடிய வழியில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் தவிர்த்து, அதாவது ஒரு காட்டுக்கு பயணம் போறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வழிகாட்டி அவசியம் இல்லையா? அப்படி இல்லாம நீங்க காட்டுக்குள்ள நுழைஞ்சா எப்படி உங்களுடைய இலக்கை நோக்கி சென்று சேர்ந்தடைய முடியும்? முடியாது இல்லைங்களா? எங்க போனாலும் ஒரு வழிகாட்டியை அமைத்து கொண்டால் உங்களுடைய பயணம் வெகு சுலபமாக நல்ல விதத்துல முடியும். அதுபோலத்தான் கடவுளை நாம போய் சேர்றது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அதுக்கு உங்களுக்கு எங்களை போன்ற சத்குருக்களையும் மகான்களையும் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா ஒன்றும் இல்லை, எங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சா போதும். நிறைய விஷயங்கள் ஐயங்கள் உங்களை தாக்கக்கூடும். அந்த ஐயங்களை எல்லாத்தையும் கலைந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி நீங்கள் எப்போ கடவுளையும் சரி குருவையும் சரி நீங்கள் மனசார ஏற்றுக்கிறீங்களோ அந்த க்ஷணம் தொட்டு நீங்கள் எங்களை நோக்கி வர வேண்டாம், நாங்கள் உங்களை நோக்கி வர ஆரம்பிச்சிருவோம். இது நடக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் படிப்படியாக ஏற்கனவே இருந்த துயரங்கள் எல்லாம் குறையும். ஆனால் இது அவ்வளோ சீக்கிரத்துலலாம் நடந்துராது. ஒரு வருஷம் ஆகலாம், 2 வருஷம் ஆகலாம், ஏன் 5 வருஷம் ஆனால் கூட நீங்கள் கடவுள் மேலையும் குரு மேலையும் வைக்கக்கூடிய பக்தியும் நம்பிக்கையும் அதோடு சேர்ந்த பொறுமையும் தான் உங்களுடைய கஷ்டங்களுக்கு விடிவை பெற்றுத்தரும். இதை நான் ஏன் வலியுறுத்தி சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு ஏதாவது கேட்டால் உடனே கிடைச்சிடணும், கிடைக்கலன்னா துக்கம் விரக்தி அதெல்லாம் வந்துடுது. இது எல்லாத்தையும் தவிர்த்து நமக்கான நேரம் வரும் வரைக்கும் காத்திருக்கணும். காத்திருப்பு நிறைய பேருக்கு பிடிக்கிறது இல்லை. காத்திருந்தாதான் நமக்கானது நம்ம கைக்கு வந்து சேரும். அது வந்து சேர்றதுக்குள்ள நாம இல்லாம போயிட்டா எப்படி? உன் கைக்கு நீ விரும்பினது வரும், ஆனா அதை பெற்றுக்கொள்வதற்கு நீ இருக்கணும் இல்லையா? சுவர் இருந்தால்தானே சித்திரம் வரைய முடியும். அது போலத்தான் நீ விரும்பியதை நீ பெறுவதற்கு நீ ஆரோக்கியமாகவும் நல்ல விதத்திலையும் இருக்கணும் இல்லையா? அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, உனக்கு சங்கடங்கள் சூழ்ந்தாலும் சரி, நினைத்த காரியம் உடனே நடக்கலனாலும் சரி, உனக்கு வரவேண்டியது வந்து சேரலனாலும் சரி, நீ ஆசைப்பட்டது விரும்பியது உன் கை தவறி போனாலும் சரி, இது எல்லாமே எனக்கு கிடைக்கணும்னு இருந்தா கடவுள் அருளோடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வச்சு பொறுமையா காத்திரு. இதைத்தான் என்னுடைய பக்தர்களுக்கு நான் வழங்கியது அறிவுரையாக. இதைத்தான் அப்பவும் செஞ்சேன், இப்பவும் செஞ்சிட்ருக்கேன். எப்பவுமே என்னுடைய அன்பு குழந்தைகளாகிய உங்களுக்கு என்னுடைய அறிவுரையை வழங்கி கொண்டே இருப்பேன். நீங்கள் இதை காதால கேட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதை நீங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தணும். ஒரே ஒரு விஷயந்தான் நீங்கள் செய்ய வேண்டியது, நம்பிக்கை வைங்க, பொறுமையோட காத்திருங்க. கடவுள்கிட்ட எதையும் எதிர்பார்த்து கடவுளை வணங்காதீங்க. எல்லாம் என் கடவுளுக்கு தெரியும். உன்னை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தது யாருன்னு நினைக்கிற? தாயா தந்தையா? யார் கொண்டு வந்தாங்க? அப்போ உன் தந்தையையும் தாயையும் யார் கொண்டு வந்தாங்க? இப்படி கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தா இதுக்கான மொத்த கேள்விக்குமான ஒரே பதில் கடவுள். உங்களை படைச்ச கடவுள் உனக்கு என்ன வேணுங்கிறத தெரியாமலா இருப்பாரு? உன்னையே படைச்சிருக்காரு. உன்னுடைய உடம்புல ஓடக்கூடிய ரத்தம், உன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் நல்லபடியா இயங்கிக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு யார் காரணம்? முழுக்க முழுக்க நம்மளுடைய பரபிரம்மம். கடவுளுக்கு தெரியாதா உன்னுடைய கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு? கண்டிப்பா தீர்த்தருள்வார். உன்னை ஒரு நல்ல வாழ்க்கைய வாழ்வதற்கு பக்குவப்படுத்துவதற்காகவே ஒரு சில கஷ்டங்கள் வருது. அந்த பக்குவம் அடையக்கூடிய அந்த நேரத்தை நீங்க உங்களுடைய சின்ன அவநம்பிக்கையினாலேயோ பொறுமையற்ற தனத்தினாலோ இழந்தால் அதற்கு யார் பொறுப்பு? இன்னிலிருந்து புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில எது வேணாலும் கிடைக்கும், நீங்க நம்பிக்கையோடவும் பொறுமையோடவும் காத்திருந்தால். இதைத்தான் நான் என் பக்தர்களாகிய உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். எனக்கு காணிக்கையா நீங்க பொன் பொருள் இதெல்லாம் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. எனக்கு நீங்க நம்பிக்கை பொறுமை அப்படிங்கிற ரெண்டு விஷயத்த மட்டும் கொடுத்தா போதும். உங்களை எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் உங்களுடைய இலக்கை ரொம்பவே சுலபமாக அடைய செய்வேன். கடவுளை அடைவது சாதாரணமான விஷயம் அல்ல. ஆனால் அதை நீங்கள் சாதாரணமாகவே செய்ய முடியும். எப்போனா உண்மையாக, நேர்மையாக, அன்பாக கடவுளை நீங்கள் வணங்கும் போது நிச்சயமாக இது சாத்தியம். எப்பவுமே நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, நல்லதே நடக்கும். நாம எதை விதைக்கிறோமோ அதுதான் முளைச்செழுந்து வரும். நீங்க விதைக்கிற விதை நல்ல விதையா இருந்தா அது ஒரு நல்ல மரமா உங்களுக்கு எப்பவுமே நிழல் தரும். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய ஏழு ஏழு தலைமுறைக்கும் அடுத்தடுத்து பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் உங்களுடைய சந்ததிகளை வம்சம் வம்சமாக என்னுடைய அருளும் கடவுளுடைய அருளும் உறுதுணையாக இருந்து காக்கும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதையே செய்யுங்கள், நல்லதையே பெறுங்கள். ஓம் ஸ்ரீ Sairam. மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் Sai ஸ்ரீ Sai, ஜெய ஜெய Sai.